வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் வீடுகளில் மழைநீர் சேகரிக்கும் பழக்கம் இருக்கிறதா என்பது குறித்து வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதி மக்கள் தெரிவிக்கும் கருத்துக்களை பார்ப்போம்.
மழை காலத்தில் வந்து இப்போ நாலு மூணு நாலு மாசமா வந்து மழை ஜாஸ்தி பேஞ்சுன்னு இருக்குது. மழை பெஞ்சு தெருவெல்லாம் தண்ணி தேங்குது. அது இல்லாத கொசு தொல்லை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. தண்ணி வந்து வீணாக போகுது, ஆறுங்கள தண்ணி போயின்னு இருக்குது. சரியான சேஃப்டி இல்லை. முன்ன மாரி வந்து மழைநீர் சேகரிப்பு திட்டம் இருந்துச்சுன்னா இது வந்து நல்லா நல்லா இருக்கும்.
இப்போ ஒரு பதினஞ்சு அடி பதினாறு அடி பில்டிங்லேருந்து வர தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் மழை பெஞ்சா நல்ல தண்ணி நமக்கு இன்கம் கிடைக்கும். அதை வந்து நம்ம சேமிச்சு வைக்கிறது இல்லை. தமிழக அரசு ஆயிரம் வாட்டி சொல்லியிருக்கிறாங்க, மழை தண்ணீரை சேமிச்சு வைங்க சேமிச்சு வைங்கன்ட்டு. அதனால ஒரு சட்டமே கொண்டு வந்தாங்க. அதை நம்ம யாரும் இப்போ சரியாக வந்து பயன்படுத்துறது கிடையாது.
இப்ப மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால நம்ம கண்டிப்பா ஒரு ஒரு வீட்லயும் நம்ம மழைநீர் சேகரிப்பு தொட்டியை நம்ம கட்டாயம் அவசியம் நம்ம ஏற்படுத்தி வைக்கணும். அதனால நம்மளுடைய நிலத்தடி நீர் மட்டம் உயரும், இந்த உப்பு தண்ணி எல்லாம் இல்லாம இருக்கும். அதனால நம்ம பயிர் வளமும் நல்லா இருக்கும், விவசாயம் பண்றதுக்கும் நல்லா இருக்கும், இந்த வறட்சின்றது இல்லாம இருக்கும்.
மழைநீர் சேகரிப்பு நடைமுறையில் இருக்கிறதா என்பது குறித்து குடியாத்தம் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.